வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், இன்னைக்கு எந்த சேனலை ஓபன் பண்ணாலும் ஃபயர் ஹரிணி ஃபயர் ஹரிணின்னு சொல்றாங்க.
ம். நான் ஒண்ணுமே பண்ணலங்க.
உண்மையிலுமே வந்து ஒரே நாள்ல ஒபாமான்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரே நாள்ல ஃபயர் ஹரிணி வந்து உருவாயிட்டாங்க. இந்த ஃபயர் ஹரிணி வந்து எங்கேருந்து உருவானாங்க?
நான் எப்பயும் போல சார், படம் பாக்குறது என்னோட வேலை.
எந்த படத்துக்கு தான் அப்படி நீங்க ரிவ்யூ பண்ணீங்க?
படம் பார்த்து ரிவ்யூ சொல்றது என்னோட நார்மல் வேலை.
ஆமா, ஓகே.
அதே போலதான் இந்த படத்துக்கும் காலையில எழுந்து போனேன், படத்தை பார்த்தேன்.
ம்.
நான் ஃபயரா ஒரு ரிவ்யூ சொன்னேன். அந்த ஃபயரான ரிவ்யூ என்னை இந்த அளவுக்கு ஃபயர் கேர்ள்னு சொல்ற அளவுக்கு வச்சிருச்சு.
அப்படி என்னதான் ஃபயரா ரிவ்யூ சொன்னீங்க?
நான் படத்துல என்ன சீன் போட்டாங்களோ படத்தை பத்தி தான் நான் விமர்சனம் பண்ணேன், சரியா?
சரி.
நான் படத்தை பத்தி விமர்சனம் பண்ணேன். ஆனா கீழே இருக்க கமெண்டர்ஸ் வந்து என்னை பத்தி ஃபயரா விமர்சனம் பண்ணி என்ன பிரபலமாக்கிட்டாங்க.
அது கண்டிப்பா கண்டிப்பா நல்லதுதான் மேடம்.
அதுக்கு நான் பொறுப்பு இல்லை சார்.
இப்ப நம்ம சேனல் வந்து நம்ம என்னுடைய சேனல் வந்து கூல் மாமா.
என்ன?
கூல் மாமா, நீங்க எதுவும் நீங்க வேற மாதிரி திங்க் பண்ணாதீங்க. கூல் மாமா COOL இருக்குல்ல, அந்த கூல் மாமா தான்.
Okay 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 C C okay okay
C C cool மாமாங்கிற சேனல்ல வந்து உங்களை ரிவ்யூ எடுக்கணும்னு சொல்லி என்னுடைய நண்பர்கிட்ட கேட்டேன்.
சரி.
அவருடைய கால் ஷீட் கிடைக்கலன்னு சொல்றாங்க.
ஏன் கால்ஷீட்டா?
ஆமா, இல்ல இல்ல, ஏகப்பட்ட சேனல் வந்து அலமோதுதான்ல இப்ப இன்டர்வியூ எடுக்குது.
இல்லைங்க, இதெல்லாம் கதை விடுறாங்க, சத்தியமா இல்ல. அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் இல்லைங்க.
அப்படி என்னதாங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு ஒரு ஆசை, அப்படி என்னதான் அவங்க பேசியிருப்பாங்க, அந்த வீடியோவை காட்டுங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்.
இப்ப மத்தியான சாப்பாடுக்கு முன்னாடி தான் அந்த வீடியோ காமிச்சாங்க.
ஐயோ, நீங்களும் பாத்துட்டீங்களா? ஐயோ,
உண்மையிலுமே உங்களை பார்க்கணும்னு எனக்கு கொஞ்சம் அப்பதான் அதிகமா ஆர்வம் வந்துச்சு.
என்ன பாக்கணும்னா ஏங்க அந்த வீடியோ பார்த்தா எல்லாருக்கும் படத்தை பார்க்கணும்னு தான் ஆர்வம் வரும்.
ஆமா, இல்லைங்க, அது என்னமோ தெரியல, இவ்வளவு இதா பேசுறீங்களே ஓப்பனா, அதனால உங்களையும் பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு.
உங்களுக்கு என்ன என்ன? ஓகே ஓகே, பாத்துட்டீங்க.
சரி ஓகே, அதுக்கு ஒரு இன்டர்வியூ எடுத்துருவோம்.
ஆ சரி,
எடுக்கும்போது சைடா அப்படி இப்படி பாத்துக்கலாமே அப்படின்னு, இல்ல இல்ல அப்படின்னா உங்க மூஞ்சியை பாத்துக்கலாமே, இவ்வளவு தைரியமா இருக்கீங்கல்ல, அதனால அந்த மாதிரி ஒரு ஆசை வந்துச்சு.
ஓகே,
ஓகே, அதே மாதிரி நீங்க வந்துட்டீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆ
சொல்லுங்க மேடம், இந்த படம் வந்து ஃபயர் ஹரிணியா, அதாவது ஹரிணியா இருந்த உங்களை ஃபயர் ஹரிணியா மாத்துனது என்ன சொல்லி நீங்க மாத்துனீங்க?
ம்.
இந்த படத்தை பத்தி அப்படி என்னதான் நீங்க சொன்னீங்க?
சார், நான் ஒண்ணுமே சொல்லல. படத்துல அடல்ட் கண்டென்ட் அதிகமா இருக்கு சார்.
ஏங்க ஒண்ணுமே சொல்லலைன்னு சொல்லிட்டு இவ்வளவு பெரிய இதா சொல்லிடுங்க.
அடல்ட் கண்டென்ட் அதிகமா இருக்கு. சரி, அதனால நான் என்ன சொன்னேன்னா, அடல்ட் கண்டென்ட் எந்த அளவுக்கு அதிகமா இருக்கு, அது எப்படி அழகா இருக்குன்றத நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிட்டேன்.
உணர்ச்சி வசப்பட்டுனா அதுல அழுக காட்சி எதுவும் இருக்கா?
அழுகு காட்சியா இல்ல சார். நான் நிறைய 4 ஹீரோயின்ஸ் இருக்காங்க சார்.
சரி, ஐயோ ஒரு ஹீரோயின் இருந்தாவே அமக்கலமா இருக்குமே.
4. இதைத்தான் சார் சொன்னேன், 4.
4 ஹீரோயின் இருக்காங்களே.
ஆமா, இதைத்தான் நானும் சொன்னேன்.
சத்தியமா சொல்றேன், இந்த படத்தை பார்க்கல, கதையை சொன்னாங்க, அதை வச்சுதான் அடுத்தவன் சொன்னதை நம்பி தான் நான் அந்த இன்டர்வியூ எடுக்க வந்தேன்.
நம்ம அடுத்தவங்க சொன்னதை கேட்டு உங்களுக்கு இன்டர்வியூ எடுக்கணும்னு தோணுது, ஆர்வம் இருக்கு.
ஆனா ஒரு ஹீரோயினுக்கு 4 ஹீரோயின், ஏ இவ்வளவு ஆர்வமா இருக்கு, ஆர்வம் இருக்கு
நான் படத்தையே பார்த்திருக்கேன் சார். அப்ப எனக்கு ஆர்வம் இருக்குமா இருக்காதா?
இருக்கு. அப்படி என்னதான் அதுல இருந்துச்சு?
என்ன இருந்துச்சு 4 ஹீரோயினுக்கும் சார்?
அப்படி அதுல என்னதான் இருந்துச்சு?
அதுல வந்து ஒரு ஹீரோயினுக்கு ஒரு நல்ல சீன் வச்சாலே நம்ம நல்லா பார்ப்போம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா,
இங்க 4 ஹீரோயினி.
4 ஹீரோயின். ஆமா, முள்ளங்கி பத்த மாதிரி 4.
ஆமா, 4 ஹீரோயினுமே நல்ல கவர்ச்சியா நல்ல நல்ல சீன் சார்.
ஆமா.
நீங்க கண்டிப்பா படம் பாக்கலன்னா போய் பாத்துருங்க, போய் பாத்துருங்க சரியா?
இல்ல இல்ல, நீங்க சொல்லும் போதே நான் பாத்துறேன் மேடம். ஆமா.
செம்மையா இருக்கு சார் சீனு. ஒரு ஒரு சீனும் அப்படி எடுத்திருக்காங்க.
ஆ ஆ
உண்மையிலேயே அந்த அளவுக்கு இருக்கு. நான் நினைக்கிறேன் அந்த சீன் எடுக்கும்போது மட்டும் எந்த டெக்னீஷியனும் வெளியிலயுமே போயிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ. இப்ப நானே என் மனசு வெளியே போக மாட்டேங்குது, இங்கே தான் சுத்தி தெரியுது.
ஆமா
அப்ப உண்மையிலுமே ரியலா அந்த 4 பேர் இங்க இருந்தாங்கன்னா எப்படி இருந்திருக்கேன்?
ஆமா, 4 பேருமே சப்பா ஃபிகர்லாம் இல்ல சார், 4 ஃபிகருமே செம்ம ஃபிகர்.
கண்குள்ளா காட்சியா இருந்திருக்குமே. நான் எனக்கு ஒரு வருத்தம் இருக்கு. எனக்கு ஒரு இப்ப அசிஸ்டன்ட் டேரக்டரா, நான் முன்னாடி அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்ணேன். நீங்க சொன்னதை பார்த்தா அந்த படத்துல நம்ம ஒர்க் பண்ணிருக்கலாமோ தோணுது எனக்கு.
தோணுதுல சார்.
ஆமா.
அப்படி தோணி போய் தான் சார் நான் பேசினேன். நான் என்ன சொன்னேன்னா, ச்சே அந்த 4 ஹீரோயினிய பார்க்க நானும் ஒரு பொண்ணா இருக்கேனே, ஒரு பையனா இருந்தா நல்லா இருக்கும்னு சொன்னேன் சார்.
ஆ ஆ ஆமா,
இதுல என்ன அந்த அளவுக்கு இருக்கு, போய் பார்த்தாதான் தெரியும் அந்த அளவுக்கு இருக்கு.
அந்த அளவுக்கு அதுல இருக்க. ஆ ஆ அப்படியே. ஆ
நீங்களும் போய் கண்டிப்பா அந்த படத்தை பாருங்க, பாத்துட்டு சொல்லுங்க.
கண்டிப்பா பாக்குறேன்.
இங்க பாருங்களேன், நான் இந்த ரிவ்யூ சொன்னதுக்கு அப்புறமா எத்தனை பேர் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணிருக்காங்க தெரியுமா?
ம் ம் ஆமா. ஆ அதான் மேடம்.
படம் நல்லா இருக்குக்கா, நீங்க சொன்ன மாதிரியே செம்மையா இருக்குக்கா அப்படின்னு இருக்காங்க.
அப்படி என்னதான் மேடம் ரிவ்யூ இது? அப்படி ஆ
4 ஹீரோயினுக்கு பெட் சீன் இருக்கு சார்.
பெட்ஷீனா?
ஆமா,
ஒரு பெட்ஷீனாவே நமக்கு ஆ ஆமா பார்க்கணும் தோணும்.
நம்மளுக்கு எப்படி இருக்கும் இங்க பாருங்களேன்.
ஆமா ஆ
நான் என்ன சொல்றேன்னா, அந்த காலத்துல பூவை வச்சு டிங்கி டிங்கினாலே நம்மளுக்கு கொஞ்சம் ஆகும்.
ஆமா. ஆ மூடு. ஆமா ஆமா கண்டிப்பா.
இப்ப இருங்க, அடுத்து ஒரு சீனு, அடுத்து ஒரு சீனுக்கே நம்மளுக்கு ஏதோ டெம்ட் ஆகும்.
ஆ அது எப்படி பூவை வச்சு டிங்கி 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 டிங்கி. ஆ ஆ
அங்கங்க கிஸ் அடிப்பாங்க, முத்தம் கொடுப்பாங்க, அதுவே நம்மளுக்கு ஆகும்.
ஆமா,
இங்க கட்டி பிடிக்கிறாங்க, புரள்றாங்க, என்னென்னவோ நடக்குது சார்.
எல்லாத்தையுமே காமிச்சிட்டாங்களா?
எல்லாமே மொத்தமா காட்டல சார், ஆனா மொத்தமா காட்டுற அளவுக்கு ஒரு படமா எடுத்திருக்காங்க.
ஆ சரி, எனக்கு சரி ஓகே பேசுங்க. ஆ அது ஒரு மாதிரி இருக்கு.
ஆமா,
அது 4 பேருக்கு தனித்தனியா காமிச்சாங்களா இல்ல ஆ
தனித்தனியா காமிச்சிருக்காங்க சார். அதே சீனை ஓட்டி ஓட்டி காட்டுறாங்க.
ரிவைண்ட் பண்ணி ஒருவேளை ரசிகர்கள் அதிகமா இருக்காங்க அப்படின்னு. ஆ ஆ
அதிகமா இருக்காங்கன்னு இல்ல சார், ஃபர்ஸ்ட் போலீஸ் கண்டுபிடிக்கும் போது காட்டுறாங்க, அதுக்கப்புறமா அவங்களே வந்து உண்மையை ஒத்துக்கிறேன்னு சொல்லி அப்பயும் காட்டுறாங்க, சரியா?
சரி சரி. ஆ
அதுக்கப்புறம் திரும்ப அதை ரீவைண்ட் பண்றேன்னு அப்பயும் காட்டுறாங்க.
சரி.
இப்படி காட்டிக்கிட்டே இருந்தா படம் எப்படி சார் இருக்கும்?
படம் நல்லா தான் இருக்கும் கேட்கும் போது.
பிரமாதமா இருக்கும்ல சார்.
நீங்க சொல்றத நீங்க படம் பார்த்துட்டு
கேட்கும் போது எனக்கே இப்ப என்ன தோணுதுன்னா சார், ஆப்போசிட்ல நீங்க உட்கார்ந்துருக்கீங்களா ஒரு யங்ஸ்டர் இல்லையேன்னு தோணுது சார், பாலா மாதிரி.
ஐயோ ஆமா கண்டிப்பா.
அவ சொல்லுங்க சார்.
எனக்கே நீங்க சொல்லும் போது ஒரு 10 வயசு கம்மியான மாதிரி இருக்கு. ஆமா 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 கண்டிப்பா.
பாத்துக்கோங்க அப்போ.
சரி, அப்படி அது என்னதான் அந்த சீன் எதுக்காக அந்த படத்துல வச்சாங்க?
எதுக்காக வச்சாங்கன்னா சார், ஆக்சுவலா படம் ஓவராலா நான் இப்ப அந்த படம்னு பார்த்தா இந்த படத்துல நான் நல்ல கருத்தும் சொல்லியிருக்கேன்.
ஆ ம்
படம் என்ன ஆக்சுவலானா, ரக்ஷிதா மாதிரி தனியா இருக்கிறவங்க, ஹஸ்பண்ட் இழந்தவங்க, அப்பாவை விட்டு அப்பா அம்மா கூட இருக்கிறவங்க, இப்படி தனியா இருக்க எல்லா பொண்ணையுமே அன்பு அக்கறை பாதுகாப்பு கொடுக்குறேன்ற பேர்ல பாலான்ற மாதிரி ஒரு கேரக்டர் வந்து அவங்கள, அதாவது நல்லவன் மாதிரி தன்னை காமிச்சுக்கிட்டு தனக்கு தேவையானதை அவங்க கிட்ட இருந்து எடுத்து பயன்படுத்திக்கிற மாதிரி தான் படம் இருக்கு.
ம் ஆ ம்
சோ இதான் கதை.
அதான் கதை. ம்
இத வந்து நான் வந்து இந்த நல்ல கருத்தையும் நான் சொல்லியிருக்கேன். ஆனா இந்த கருத்து இந்த அளவுக்கு பிரபலம் ஆகல.
ம் ஆ ஆ
நான் அதுல அந்த 4 ஹீரோயினும் எப்படி பாதிக்கப்பட்டாங்கன்னு ஒரு விவரமா எடுத்திருக்காங்கல்ல, அந்த காட்சியை நானும் விவரமா சொன்னேன்.
ஆமா.
இப்ப என்ன விவரிக்கிற அளவுக்கு பிரபலம் ஆயிடுச்சு சார்.
அத சரி, அப்படி என்னதான் விவரமா சொன்னீங்க?
நான் அதுதான் சொல்றேனே சார், 4 ஹீரோயினையும் நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியா கலகலன்னு இருக்காங்க.
ஆ சரி
4 ஹீரோயினி பாக்குறப்ப எனக்கே ஆம்பளையா மாறணும்னு தோணுதுன்னு சொன்னேன் சார்.
சரி ஓகே.
அவ்வளவு.